பாதாரவிந்தம் மாதை ஆதாரமாய் பணிந்த பாவிய சுகமாய் வாழ்வாய். பாஞ்சாலன் பெற்ற தேவிய சுகமாய் வாழ்வாய். தங்கா, பாதாரவிந்தம் மாதை ஆதாரமாய் பணிந்த பாவிய சுகமாய் வாழ்வாய். பாஞ்சாலன் பெற்ற தேவிய சுகமாய் வாழ்வாய். ஏதும் குறைவில்லாமல் என்னாலும் நீடோடியாய். ஏதும் குறைவில்லாமல் என்னாலும் நீடோடியாய். ஆயுசுலகம் தன்னை, ஆயுசுலகம் தன்னை அதிக சம்பத்துடனே.
அண்ணா,
என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் என்றென்றும் சுகமாக வாழ்ந்திருப்பாய்.
பணிந்தபடியால் அண்ணா அண்ணா, அன்று கற்ற குழல் பிடித்த அண்ணா, அன்று கற்ற குழல் பிடித்த
தங்கா,
ரெடியா போயா.
இரு கண்ணில்லா பெற்ற செல்வ என்னை பற்றி துகில் உரிய
டேய் குள்ளண்டா சீரணும். ஏய் ஃபர்ஸ்ட் 10 பேர் படுறா. டேய் ஃபர்ஸ்ட் 10 பேர் படுறா.
அண்ணா, அவன் என்னை பற்றி துகில் உரிய
சரிடா அப்புறம் ஃபர்ஸ்ட் 10 பேரை தான் பார்த்துனுக்குறேன்.
அங்கே பார்த்திருந்தார் பாண்டவன்.
இங்க பாரு. யாரு ஒன்றும் இல்லடா. எவ்வளோ
அண்ணா,
தங்கா, ஆமா,
கற்ற குழல் பிடித்த அந்த கண்ணில்லாதவன் திருதராட்டிரன் பெற்ற மகன் துரியோதனன் தன்னுடைய தம்பியாகிய துச்சாதன புலியை விடுத்து அழகாபாரம் என்று சொல்லக்கூடிய என்னுடைய கூந்தலை பற்றி இழுத்து வந்து 60ஆம் அடி மேடையேற்றி தகாத வார்த்தையால் பேசி என்னை வஸ்திரபங்கம் செய்தான் அண்ணா.
விடுத்து, ஆமா, கேட்டு பேசி, ஆமா,
அப்பொழுது குரு பெரியோர்கள் அத்தனை பேர்களும் பார்த்துக் கொண்டுதான் இருந்தார்களே தவிர
அனைவரும் பார்த்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார்கள்.
ஒருவரும் என்னை காப்பாற்ற முன் வரவில்லை அண்ணா.
ஆமா,
அப்பொழுது பஞ்ச பாண்டவராகிய ஐவர் ராஜாக்களும் பின்புறமாக நின்று கைகட்டி பார்த்திருந்தார்களே தவிர அவர்கள் கூட தன்னுடைய மனைவிக்கு இப்பேற்பட்ட அவமானம் நேர்கிறது காப்பாற்ற முன் வரவில்லை
போண்டா. டேய் நான் பார்த்துன்னு நீ தான்
முன் வரவில்லை.
அண்ணா.
பண்ணிருக்கிற.
அப்பொழுது ஒருவரும் நம்மை காப்பாற்ற முன் வரவில்லை என்று தங்களுடைய திருநாமத்தை எப்படி சொன்னேன் தெரியுமா
நீ தானே பாப்பு வச்சாங்க. பாரு காயிர காயிரா.
எப்படி எப்படி?
நான்லாம் பார்த்துன்னு தான் பார்க்குறேன்.
அண்ணா? அன்று கொற்கை
எவன்
இந்த கோவிந்த உன்னை அன்றி அன்று அத்தைக்கு மானம் காக்க அங்கே ஆதரிப்பார் யாரும்.
ஆமா
அண்ணா,
தங்கா,
அப்பொழுது ஒருவரும் நம்மை காப்பாற்ற முன் வரவில்லை என்று கொட்டை தமைத்தகிரி கோவிந்தா உன்னை அன்றி என்னுடைய மானத்தை காப்பாற்ற இங்கு எவரால் முடியும் என்று தங்களுடைய திருநாமத்தை உச்சரித்த மாத்திரத்தில் மாளாத துகிலளித்து மானத்தை காப்பாற்றிய அண்ணா படுபாவியாகிய துரியோதனால் வஞ்சிக்கப்பட்டு நாடு நகர் உப்புச்சட்டி வரவோடு அத்தனையும் பறிகொடுத்து விட்டு 11 ஆண்டுகளாக கானகத்தில் உண்ண உணவில்லாமலும் அருந்த ஜலம் இல்லாமலும் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கின்ற என்னை பார்த்து சுகமாக வாழ்வாய் என்று வாயார வாழ்த்தலாமா அண்ணா?
உன்னை என்று மாத்திரத்தில் ஆமா வஞ்சிக்கப்பட்டு ஆமா பார்த்து தங்கா, என்னுடைய பாதத்தை பணிந்தால் சுகமாக வாழ்ந்திருப்பாய் என்று வாயார வாய்த்தினேன்.
அண்ணா இருந்தாலும் இருந்தாலும் அண்ணா
இருந்தாலும் தங்கா,
கூட பிறந்த
எப்படி எப்படி எப்படி
அண்ணா, உன்னுடைய கூட பிறந்த தங்கையாக இருந்தா இப்படி பார்ப்பவரெல்லாம் நகைக்கும்படியாக பேசுவியா அண்ணா?
தங்கா, நீ கூட பிறந்தால் என்ன, கூட பிறந்தால் என்ன, கூட்டு பழுந்தால் என்ன, இந்த கோவிந்தன் நான் இருக்க ஒரு குறை ஒன்றும் நேராதம்மா.
அண்ணா
தங்கா, உன்னுடைய கூட பிறந்தால் என்ன, பிறக்காத அண்ணனாக இருந்தால் என்ன, இந்த கோவிந்தன் இருக்கும் வரை உனக்கு யாதொரு துன்பமும் வர நேரம் விட மாட்டேன்.
அண்ணா, அப்படியா?
ஆமா, இருந்தாலும்
இருந்தாலும் இருந்தாலும் அண்ணா உங்க மனையில் பிறக்கலையா அண்ணா?
தங்கா,
மனையில் பிறக்கலையா என்ன அண்ணா? மானிடம் கலந்தவன்
எப்படி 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 தங்கா?
அண்ணா, உங்கள் மனையில் நான் பெண்ணாக பிறக்கவில்லையா?
ஆமா
உங்கள் மனம் இன்னும் இறங்கவில்லையா அண்ணா?
தங்கா, நீ மணியல் பிறந்தால் என்ன, தங்க மாட்டுப்பால் உண்டால் என்ன, மணியல் பிறந்தால் என்ன, தங்க மாட்டுப்பால் உண்டால் என்ன,
அண்ணா
நெக்ஸ்ட் விட
இந்த மாயவன் நான் இருக்கே ஒரு குறை வந்து மாறாத.
நவுந்துனே வரான்டா.
தங்கா,
அண்ணா.
பாடு.
என்னுடைய மனையில் பிறந்தால்தான் உன்னை தாழ்த்த வேண்டும் என்று ஏதாவது விதி இருக்கிறதா?
அங்கதானே இந்த நவுறா அப்படியே. அப்படிதானே இந்த.
இந்த மாயவன் இருக்கும் வரை உனக்கு ஒரு துன்பமும் நேராது.
ஆமா. அப்படி அண்ணா.
இருந்தாலும் தங்கா,
அண்ணா, என்னை இந்த உருவத்தை மாற்றி குரத்தியாக வர வர சொன்னீர்களே, இந்த உருவம் நன்றாக இருக்கின்றதா?
நன்றாக அழகாக இருக்கிறது இந்த உருவம்.
அப்படி எதற்காக அண்ணா இந்த மாறுவேதா?
எதற்காக என்று கேட்கிறாய்?
ஆமா
நீங்களோ சைலண்ட், நீங்களோ துரியோதனிட்ட கட்டளைப்படி 11 ஆண்டு வனம், 11 மாதம் 3 தினங்கள் கானகத்திலே இருக்கிறீங்க.
ஆமா ஆமா ஆமா, 3 நாள் ஆகிவிட்டது. ஆமா ஆமா
இருப்பதோ பாலைவனம். இந்த பாலைவனத்திலே 27 தினங்களை கழிக்க வேண்டும்.
ஆமா.
ஆகையால் உண்பதற்கோ உணவில்லை.
உண்ண உணவில்லை, அருந்த ஜலமில்லை அண்ணா.
ஆமா,
எங்கு பார்த்தாலும் பாலைவனமாகத்தான் காட்சி அளிக்கிறது. இந்த பாலைவனத்தை எல்லாம் சோலைவனமாக மாற்றினால்தான் இருக்கின்ற 27 நாட்களை காலம் கழிக்க முடியும்.
ஆகையால் தான் உன்னை இந்த குரத்தி உருவத்தில் வர சொன்னேன்.
எதற்காக அண்ணா இந்த வேடம்?
இந்த குரத்தி உருவத்தோடு நீ அஸ்தினாபுரம் செல்ல வேண்டும்.
அண்ணா, அண்ணா, உனக்கு நான் ஏதாவது மனதார தீங்கு நினைத்திருப்படா?
யாதொரு தீங்கும் நினைக்கவில்லை.
தீவினை செய்திருப்பேனா அண்ணா?
தெரியாது.
அப்படி இருக்க முன்பொரு காலத்தில் குரு பெரியவர்கள் அத்தனை பேர்களும் இருக்கின்ற அப்பேற்பட்ட சபையில் படுபாவியானவன் என்னை வஸ்திரப்பங்கம் செய்தார்.
சபையில்
இப்பொழுது தன்னன் தனிமையாக அஸ்தினாபுரம் சென்றான்.
வாடா முன்ன வந்துடுறா. நாங்க போய்
படுபாவி என்னை சும்மா விடுவானா அண்ணா?
சும்மா விடுவானான்னு கேக்குற தங்கா.
ஆமா
இருந்தாலும் தங்கையே நீ தங்கை கொள்ளாதே, நல்ல தாவி மேவி சஞ்சலம் என்று தங்கையே நீ தங்கை கொள்ளாதே, தங்கையே நீ தங்கை கொள்ளாதே, தங்கையே நீ தங்கை கொள்ளாதே, நல்ல தாவி மேவி சஞ்சலம் என்று தங்கையே நீ தங்கை கொள்ளாதே.
ஆமா.
தினேஷா.
தங்கம் அடைய போறான் பாவி தூரியனவன். தங்கம் அடைய போறான் பாவி தூரியனவன். பாதலையாள போற பாண்டவ சேர்ந்து.